ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் மீன் தாங்க. ஜிலேபி மீன் நல்லா உயிரோடு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. க்ளீன் பண்ணி வாங்கினதால நமக்கு வேலை மிச்சம். குழம்ப கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே மீனை கழுவி அதில் போட்டுடலாங்க. ஞாயிற்றுக்கிழமனாலே மீனோ கறியை எடுத்து சாப்பிட்டு தான் அன்றைக்கி நாள் நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த பழக்கம் இருக்கும்னு தான் நினைக்கிறேங்க. எப்பவும் போல் தான் மீன் குழம்பு. ஆனால் கொஞ்சம் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு வச்சா என்னங்க, ஒரே வேலையோடு முடிஞ்சிடும். டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு காலையில் வச்சேன்னா எங்கள் வீட்டில் அன்றைக்கி மூணு வேளையுமே மீன் குழம்பு தான். டிஃபனு, சாதம் எல்லாத்தோட மேட்ச் பண்ணிவிடுவேன். காலையில் இட்லி சூடாக கம்பு இட்லி ஊற்றி அதை கூட மீன் குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் துண்டு பகுதியெல்லாம் எடுத்து வறுவலுக்கு மசாலா போட்டு வச்சுட்டேன். மத்தியானமாக வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லா மசாலாவும் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. பசங்க இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. இல்லை துண்டாக இருந்தால் அந்த குழம்புல எடுத்து சாப்பிடுவாங்க. தலையெல்லாம் சாப்பிட முடியாது பசங்களுக்கு, முள் நிறைய இருக்கும். அதனால் குழம்புக்கு கொஞ்சம் தலை பகுதியெல்லாம் எப்பவுமே போட்டு குழம்பு வச்சோன்னா அவங்க அப்பா சாப்பிட்டுப்பாங்க. மீன் வறுவலுக்கு எடுத்து வச்சாச்சுங்க. கலர்ஃபுல்லாக குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் இஞ்சிலாம் கொஞ்சம் அதிகமாக போடும்போது மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு டெய்லி ஒரு ஜூஸ். இப்போ மாங்காய் நமக்கு நிறைய கிடைக்கிது இல்லையா, அது மாங்காய் வச்சு நம்ம ஜூஸ் போடலாம். மிக்சி ஜாரில் இஞ்சி, கொஞ்சம் புதினா, மாங்காயை ஒரு பீஸ் கட் பண்ணி தோலோடையே சேர்த்துக்கணும். நம்ம அரைச்சிட்டு வடிகட்டு தான் போகிறோம். கொஞ்சம் தேவையான அளவு சர்க்கரை, ஒரு எலுமிச்சைப்பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சைப்பழம் இல்லைனாலும் நம்ம இந்த மாங்காவே வச்சு நம்ம ஜூஸ் போடலாம். இப்போ வெய்ய காலத்துக்கு லெமன் வந்து அதிகமாக ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி மாங்காய் வச்சு ஜூஸ் போடுங்களேன், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஜா விதை கொஞ்சம் ஐஸ் கட்டி, நான் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கலன்னு ஐஸ் கட்டி கிளாஸில் ஊற்றி போட்டிருக்கேன். கொஞ்சம் நன்னாரி சர்பத் இதெல்லாம் அரைச்சி வடிகட்டி அப்படியே சில்லுன்னு குடிக்க வேண்டியதுதாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். மா மாங்காயில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். இந்த சீசனுக்கு தான் நம்ம இப்போது வாங்கி சாப்பிட முடியும் மாங்காய். அதனால் லெமனை முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து குடிங்க. நல்லா இஞ்சி, லெமன், மாங்காய் எல்லாம் சேரும்போது அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மத்தியானத்துக்கு மீன் வறுத்து சாப்பிட வேண்டியதுதாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெயில் மீன் வறுத்தோம்னா நல்லா கம கமன்னு வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மீனை ம வறுத்து வச்சு மத்தியானம் உள்ள குழம்பு சாதம், இது கூட மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறேன். இப்போ மாங்காய் வந்து நல்லா மலிவாக கிடைக்கிது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பச்சடி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். மாங்காய் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறதுனால மிளகா காரம், மாங்காவோட புளிப்பு எல்லாம் மூணு சுவையும் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த செஞ்சு வச்சுட்டு நம்ம ஒரு மாதம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாங்க. வெளியே வச்சாலே ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் அந்த வெல்லமும் ஊற ஊற அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாங்காயை கட் பண்ணியும் என் பொண்ணு வந்துட்டு நான் தான் கட் பண்ணுவேன் அப்படின்ட்டு அது கொஞ்சம் கத்தி வெட்டு அதை வந்து கையில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை பொறுக்கிட்டோன்னு இந்த மாங்காயை போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க.
அந்த மாங்காவோட அந்த கொட்டையுமே அதில் போட்டேன். வேஸ்ட் பண்ண முடியாது, நிறைய இருக்குது பாருங்க அதில். அந்த இதில் போட்டால் அது ஊறி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் அந்த எண்ணெயிலே. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கு, நிறைய எண்ணெய் கூட நமக்கு தேவைப்படாது. நல்லா வதங்கட்டும்னு கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. மாங்காய் நல்லா பாதி அளவு வெந்த பிறகு நம்ம இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வாங்கினோன்னா அதை தட்டி உடச்சி அதில் தூசியெல்லாம் இருக்கும், வடிகட்டணும், அது ஒரு பாத்திரம் ஆகும். இப்போ ப்ரௌன் சுகர் வெல்லம் பொடியே இந்த மாதிரி நம்ம பாக்கெட்டில் கிடைக்கிது, நல்லா இருக்குங்க. தூசி மண்ணெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் இப்போ நான் இது மாதிரி தான் வாங்கி யூஸ் பண்ணுறது. அது டிமார்ட்டில் போனீங்கன்னா நல்லா சீப்பாகவே கிடைக்குது. இதில் அரை கிலோ பாக்கெட் இது, அதில் பாதி அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கேன். இதில் போட்டோடனே அப்படியே மெல்ட் ஆகிடும் பாருங்களேன். ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வெல்லத்தில் நிறைய தூசியெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்களேன் மாங்காய் பச்சடி. இது சப்பாத்தி, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு, மீன் வறுவல், சூடான சாதம் இதெல்லாம் வச்சு மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டாச்சு. பசங்க கீழே விளையாட போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூனை வந்துருந்தது. எவ்வளோ பெருசாக எவ்வளோ புசு புசுன்ட்டு அழகாக இருக்கு பாருங்களேன். நமக்கு இதை பார்த்து ரசிக்கிறதோடு சரி, நம்ம வீட்டிலலாம் வச்சு வளர்க்கணுன்னா எனக்கு பயம். அது முடியெல்லாம் கொட்டுமா, பசங்க போய் தொடுவாங்க, கையை கழுவ மாட்டாங்க. அதனால் எனக்கு பயன்ட்டு இதெல்லாம் நான் வளர்க்க மாட்டேன். கடிச்சிருமோன்னு ஒரு பயம். நாய் வளர்க்கணுன்னு ஆசை, ஆனால் பயம் அது எங்கே கடிச்சு வச்சிருமோன்னு. பசங்களுமே அதை போய் தொட்டு தொட்டு பார்க்குறதே எனக்கு பிடிக்கல. சரி, வளர்ந்தா நீங்கள் வளர்க்க முடிஞ்சால் வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பிராணியெல்லாம் பார்த்து தொட்டு ரசிக்கிறதோடு சரி, வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு நமக்கு இடம் வசதி இல்லை, சரியும் படாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்பாத்தி மீன் குழம்பு நல்ல காம்பினேஷனாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.